அத்தை, எப்படி இருக்கு நம்ம டெக்கரேஷன்லாம்?
அருமையா இருக்கு மருமகளே. நீ வந்தாக்களே என் வீடே பிரகாசமா இருக்கு.
அத்தை, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுனால மட்டும் இந்த வீடு பிரகாசமா இல்ல, நீங்க வந்ததுனாலதான் நல்லா இருக்கு. நீங்க இங்கேயே இருங்க அத்தை, ஏன் அத்தை ஊருக்கு போறீங்க?
வேண்டாம் மருமகளே, நான் அங்கேயே இருக்கேன். நீ என் மகனும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருந்தாவே எனக்கு அது போதும்.
அத்தை, நீங்களும் எங்க கூட இருந்தாதான் எங்களுக்கு சந்தோஷம். ஏன் அத்தை எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க மட்டும் தனியா போய் அங்க இருக்கிறீங்க?
இல்ல மருமகளே, எனக்கு பழகி போச்சு. என் வீட்டுக்காரர் செத்ததுக்கு அப்புறம் நானும் என் மயனும் தான். மயனுக்கு விவரம் தெரிஞ்சு வெளியில போனதுக்கு அப்புறமும் ஒத்தையா தான் இருந்தேன். அது எனக்கு பழகி போச்சு மருமகளே.
சரி தே, இது நாள் வரையும் தனியா இருந்தீங்க, இப்பதான் நான் உங்களுக்கு துணையா இருக்கிறேன்ல. நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கலாம்ல, நீங்க ஏன் ஊருக்கெல்லாம் போறீங்க?
இல்ல மருமகளே, நீ இப்ப சொன்னதே எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நீ என் மயனும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். இப்ப நீ என் மயனும் இருங்க, அதுக்கப்புறம் ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து கொடுத்தீங்கன்னா நான் இங்க வந்து இருக்க போறேன்.
அட போங்க அத்தை.
அடேங்கப்பா, என் மருமகளுக்கு வெக்கத்தை பாடுறா. என்ன மருமகளே, இப்பவே இப்படி வெக்கப்பட்டா எப்படி?
போங்க அத்தை, எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு.
மருமகளே, இதுல வெக்கப்படுறதுக்கு என்னமா இருக்கு? காலம் போன கடைசியில எங்களுக்கு சந்தோஷமே அந்த பேர பிள்ளைகளே தான். நீங்க பெத்து கொடுத்துட்டீங்கன்னா நாங்களும் சந்தோஷமா இருப்போம்ல அந்த பிள்ளைகளோட. அது மட்டும் இல்லாம உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கோவம் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிள்ளைய பார்த்துட்டாங்கன்னா அந்த கோவமும் தணிஞ்சு போயிருமா?
அத்தை, நீங்க சொல்றது புரியுது அத்தை. இனிமே உங்களுக்கு சந்தோஷமே நாங்களும் எங்க பிள்ளைங்களும் தான். ஆனாலும் எங்க அம்மா அப்பாவுக்கு அப்படியெல்லாம் இருக்காது அத்தை.
அப்படியெல்லாம் சொல்லாத மருமகளே. என்னதான் இருந்தாலும் அவங்களும் பிள்ளைய பெற்றவங்க தானே. நீ இப்படி பண்ணுவேன்னு அவங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் வருத்தம் இருக்கும், அவ்வளவுதான். இல்லாட்டி அவங்க இப்படி கோவப்படுவாங்களா?
இருக்கட்டும் தே, என்னதான் கோவமா இருந்தாலும் இப்படியா எந்த ஒரு விசேஷத்துக்கும் நம்மளை கூப்பிடாம பண்ணாம இருப்பாங்களா? என் மேலேயே பாசம் இல்லாதப்ப என் பிள்ளைங்க மேல எப்படி பாசம் இருக்கும்?
மருமகளே, அப்படியெல்லாம் சொல்லாத மருமகளே. என்னதான் உன் மேல கோவம் இருந்தாலும் உன் பிள்ளைய மேல எல்லாம் கோவமெல்லாம் பட மாட்டாங்க. எனக்கு எப்படி என் மகன்ட்டு பிள்ளைலாம் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி அவங்களுக்கும் அவங்க பொண்ணுட்டு பிள்ளையெல்லாம் முக்கியம் இல்ல. அதுவும் இல்லாம நீ வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு, உன் பிள்ளைகளுக்கு தான் உங்களுக்கு உலகம். கண்டிப்பா நான் சொல்றேன் பாரு, ஒரு புள்ள பிறந்தாக்குல டான்னு வந்து இங்க நிக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது ஆசையா தான் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரியே நடந்துட்டாலும் நல்லா தானே இருக்கும்.
கவலைப்படாத மருமகளே, கூடிய சீக்கிரம் நான் சொன்னது கண்டிப்பா நடக்கும். அதுக்கு நீ ஒரு பேரனையும் பேத்தியோ சீக்கிரம் பெற்று கொடுக்கணும்.
என்னம்மா மாமியார் மருமகளும் ரொம்ப நேரமா ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்க?
வேற ஒன்றும் இல்லடா, நாங்கெல்லாம் இருக்கும்போது நீங்க ஏன் ஊருக்கு போய் தனியா இருக்கிறீங்க, இங்கே இருங்க அப்படின்னா அதுக்கு தான் நான் சொன்னேன், எனக்கு ஒரு பேரனையோ பேத்தியோ பெற்று கொடுத்துருங்க, நான் அந்த பிள்ளைய பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
என்ன சின்ன பொண்ணு, அம்மாவுக்கு பேர பிள்ளைங்களை பாக்கணுமா? உனக்கு ஓகேவா?
ஓ, அம்மாவுக்கு தான் பேர் பிள்ளைங்க வேணுமா? உங்களுக்கு பிள்ளைங்க எல்லாம் வேண்டாமா?
நீ ஓகே சொன்னா நான் வேணாம்னா சொல்லுவேன்.
சும்மா இருங்க, அத்தை வேற இருக்காங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சரி சரி, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காம சீக்கிரமே எனக்கு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுங்க சரியா? நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ண முடியாது.
சரிம்மா, சின்ன பொண்ணு சித்தி ஃபோன் மேல ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாங்க ராணி வீட்டுக்கு போறோம், நீங்க வரீங்களா இல்லையா?
இல்லை கணேசு, நான் என்னத்துக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வாங்க. நான் நம்ம வீட்டுல சாமி கும்பிட்றதுக்கு எல்லா வேலையும் பாக்குறேன்.
அத்தை, நீங்களாம் எந்த வேலையும் பார்க்க வேணாம், நான் அங்க போயிட்டு வந்து அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மருமகளே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ என் மகனும் சந்தோஷமா போயிட்டு வாங்க சரியா?
ம் சரி அத்தை.
சரி சரி, ரெண்டு பேரும் இங்கே நேரத்தை கிடத்தாம நேரமா போயிட்டு வாங்க. நான் போயிட்டு மாத்திரை போட வேண்டியது இருக்கு, போய் மாத்திரை போட்டுட்டு சித்த நேரம் படுத்து எந்திரிக்கிறேன்.
அத்தை இருங்க அத்தை, உங்களுக்கு நான் சுடுதண்ணி காய வச்சுட்டு வரேன், மாத்திரை முழுங்க.
மருமகளே, நான் இப்பதான் சொன்னேன், நான் இங்க உள்ள எல்லா வேலையும் பாத்துக்கிறேன், நீங்க நேரமா போயிட்டு வாங்கன்னு. திரும்ப திரும்ப இங்கேயே நிக்க கூடாது, கிளம்புங்க முதல்ல.
சரி அத்தை, நாங்க போயிட்டு வரோம்.
அம்மா போயிட்டு வரேம்மா.
சந்தோஷமா போயிட்டு வாங்கய்யா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா தான் எனக்கும் சந்தோஷம்.
ம் சரிம்மா, போயிட்டு வரோம். ஆமா சின்ன பொண்ணு, சிவா எங்க? வீடு பூரா தேடி பார்த்துட்டு ஆளே காணோம்.
பிரதீப் பைக் பஞ்சர் ஆயிடுச்சாங்க. அதனால பிரதீப் அவங்க வீட்டுல கொண்டு போய் விடலான்னு போயிருக்கிறான்.
சரி சரி வா, அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டும். அவனை ஃபோன் பண்ணி அங்க வர சொல்லிடு, சரியா?
அவன் ஏற்கனவே சொல்லிட்டு தாங்க போனான். நான் கொண்டு போய் பிரதீப்பை விட்டுட்டு நான் அங்க வந்துடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் போனான்.
சரி சரி வா, சீக்கிரம் போலாம். முதல்ல இருந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உங்க சித்தி.
ம் போலாங்க.
ஏன் சோனி, எங்க பாரு எவ்வளவு கலர் கலரா வெடிக்குதுன்னு.
ஆமாடி சத்யா, கிட்ட இருந்து பார்த்தா கூட இவ்வளவு அழகா இருக்குமான்னு தெரியல. இங்க இருந்து பார்க்க சூப்பரா இருக்குல்ல.
ஆமா சோனி, நம்ம வீட்டுல மட்டும் ஏன்டி இது மாதிரி வெடியெல்லாம் வாங்க மாட்டாங்க?
அதை நீ நம்ம அம்மாட்டையும் அப்பாட்டையும் தான் கேட்கணும். என்ன நீ வெந்துருச்சா? என்ன ரெண்டு பேரை தட்டி போடட்டா?
இல்ல நீ இப்ப போட வேண்டாம், இன்னும் வேகல. இது முதல்ல போட்ட வடை, அதான் இப்ப எடுக்கிறேன்.
ம் சரி. நீ
அண்ணி என்ன நீ எப்போ இந்த கணேசன் சின்ன பொண்ணையும் வர சொன்னா இன்னும் ஆளை காணோம். விட்ட காலையில என்ன தேய்ச்சி குளிக்கும் போது தான் வருவாங்க போல இருக்கு.
இல்ல நீ இப்பதான் ஃபோன் பண்ணேன். இந்த ரெண்டு பேர் வர்றாங்களாம். மாப்பிள்ளை எங்கேயும் கொஞ்சம் வெளில போனாங்களாம், அதான் லேட் ஆயிடுச்சாம்.
ம் சரி நீ சரி நீ. ஆமா நீ உங்க பொண்ணுக்கு பிள்ளைய இருக்கா இல்லையா?
இருக்கா நீ, ஒரு வயசு பையன் இருக்கிறான்.
ம் சரி நீ சரி நீ. ஆமா நீ அந்த பிள்ளைக்கெல்லாம் வருஷம் கொடுக்க போகலையா?
அதை ஏன்னு கேட்குறீங்க? அவ அவன் மாமியார் வீட்டில் இருந்தால் தானே நான் வறுத்து கொடுக்கலாம் போகலாம். அதுவும் இல்லாமல் எங்கள் பக்கமெல்லாம் அந்த பழக்கம்லாம் இல்லை. நீ எதாக இருந்தாலும் நாங்கள் போய் கேட்டு செஞ்சுட்டு வந்துருவோம். பத்தாவதுக்கு அவள் எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறா. அப்புறம் எங்கேருந்து நான் போய் எங்கே செய்கிறது?
என்ன நீ சொல்றீங்க, உங்க வீட்டுல இருக்குதா? ஏன் மாப்பிள்ளை வீட்டுல எதுவும் பிரச்சனையா?
அதான் நீங்கள் வேற, நீ பிரச்சனை இல்லை ஒன்றும் இல்லை. மாப்பிள்ளையும் எங்கள் வீட்டில் தான் இருப்பார் முக்கால்வாசி நாள். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நீ எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. மாமனார் மாமியார் வெளியில இருக்கிறாங்க, அதனால இவ எங்கள் வீட்டில் தான் இருக்கிறா. மாப்பிள்ளையும் பிசினஸ் விஷயமா இங்கேயே இருக்கிறாரு.
அப்புறம் என்ன நீ பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எப்படி இருக்க எப்படி இருக்குன்னு கவலைப்படுறதுக்கு பொண்ணு பக்கத்துலயே இருக்கிறது நல்லது தானே. பையனும் பக்கத்துலயே இருக்கான், பொண்ணும் பக்கத்துலயே இருக்கு. அப்புறம் என்ன பிரச்சனை?
நீங்க சொல்றதும் சரிதான். நீ பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டு எப்படி இருக்க என்னமா இருக்குதுன்னு பயப்படுறதுக்கு புள்ள பக்கத்துல இருக்கிறது நல்லதுதான். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பக்கத்துல இருக்கிறதும் நல்லது தானே.
ஆமா நீ நானும் ரெண்டு பொம்பளை பிள்ளையில வச்சிருக்கேன். இது ரெண்டையும் கட்டி கொடுத்துட்டு என்னமா இருக்க போறேனோ.
ஏன் நீ அதான் உங்களுக்கு சொந்தத்துல மாப்பிள்ளை இருக்குன்னு சின்ன பொண்ணு சொன்னாலே அப்புறம் ஏன் நீ கவலைப்படுறீங்க?
அட ஏன் நீ நம்ம நினைக்கிறதெல்லாமா நடக்குது? ஆசைதான் சொந்தத்துக்குள்ள கொடுக்கணும்னு இருந்தாலும் இதெல்லாம் நடக்காத நீ. நம்ம வசதி எங்க, நம்ம அண்ணன் வசதி எங்க? அவங்களாம் நல்ல வசதியான இடமா பார்த்து கட்டி கொடுப்பாங்க. நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாத நீ. முடிஞ்ச அளவுக்கு வெளியில தான் பாக்குற மாதிரி இருக்கும்.
என்ன நீ இப்படி சொல்லிட்டீங்க? சின்ன பொண்ணு சொன்னா எல்லாரும் நல்லா ஒண்ணு மண்ணாதான் இருக்கிறீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு. அப்புறம் ஏன் நீ இப்படி நினைக்கிறீங்க?
ஆமா நீ அதுவும் உண்மைதான். எங்க நீ மத்த அண்ணிங்க மாதிரியெல்லாம் இல்லை. எங்களுக்குன்னா உசுரத்தா விடுவாங்க. எங்க பொண்ணுங்களை கட்டிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நமக்கே தெரியும்ல நம்ம வசதி வாய்ப்பு எப்படி, அவங்க வசதி வாய்ப்பு எப்படின்னு. அவங்க எதிர்பார்க்குற அளவுக்குலாம் நம்ம கிட்ட எதுவும் செய்ய முடியாது நீ. ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சமா செஞ்சு விட்டு விட வேண்டியதான்.
கவலைப்படாதீங்க நீ, உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்ல இடமா தான் அமையும் உங்க பொண்ணுங்களுக்கெல்லாம்.
உங்க வாய் முகூர்த்தம் நீங்க சொன்ன மாதிரி நடந்தா நல்லா தானே இருக்கும்.
என்ன சத்யா சோனி, நீங்க வீட்டுல வெடி வெடிக்காம வானத்துல வெடிக்கிற வெடியை மட்டும் பாத்துட்டு இருக்கீங்க?
நம்ம வீட்டுல என்னைக்கு மாமா இது மாதிரி வீடெல்லாம் வெடிச்சிருக்கிறோம்? நமக்கு தெரிஞ்சது கம்மி மத்தாப்பு சோழ பெரிய சங்கு சக்கரம் இதுதானே.
இப்ப என்ன உனக்கு வானத்துல வெடிக்கிற வெடி மாதிரி உனக்கு வெடிக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா மாமா, இப்ப கூட சோனிக்கிட்ட அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நம்ம வீட்டுல மட்டும் ஏன் இது மாதிரி வெடியெல்லாம் வெடிக்கவே மாட்டாங்க? எனக்கு இது மாதிரி வெடியெல்லாம் வெடிக்கணும்னு ஆசையா இருக்கு மாமா.
ஏங்க சத்யா ஆசையா கேக்குறாள்ல, போங்க போய் வாங்கியாந்து கொடுங்க.
அட சும்மா இரு சின்ன பொண்ணு, பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு இந்த வெடியெல்லாம்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். கபி மெத்தாப்பு சோளப்பறி சங்கு சக்கரை எல்லாம் அவங்க அப்பா வாங்கி வந்து போட்டிருக்காரு, அதை வெடிப்பாளுங்க. அவ கேட்கறாங்க, நீயும் சொல்லிக்கிட்டு இருக்க பத்தியா சின்ன பொண்ணு? அம்மா ஏம்மா அப்படி பண்ற? நீயும் வாங்கி கொடுக்க மாட்டேன், வாங்கி கொடுத்தாலும் வேணாம்னு சொல்ற. ஏய் கொஞ்சமாவது பொட்ட பிள்ளை மாதிரி இரு. எப்ப பார்த்தாலும் பையன் மாதிரி ஆடிக்கிட்டே தெரியாம போ. அப்பா கம்மி மெத்தாப்பு சோளப்பட்டிலாம் வச்சிருக்காரு, அதெல்லாம் எடுத்து வந்து வச்சு கொளுத்து போ. ஏம்மா வருஷம் வருஷம் அதை தானே வாங்கி கொடுக்குறீங்க, ஏதாவது டிஃப்ரெண்டா வாங்கி கொடுக்குறீங்க. மாமா வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாலும் வேணாம்னு சொல்றேன், ஏம்மா அப்படி பண்ற? வேணாம் சத்யா, நல்ல நாள் பெரிய நாள் அதுவுமா மேல கை வைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்ப பந்தல் வச்சுக்க பஞ்சு பற்றி விடுவேன். ஒழுங்கா அப்பா வாங்கிட்டு வந்ததை எடுத்து வந்து வெடி.
அண்ணி ஏன் நீ கோவப்படுறீங்க? சின்ன பிள்ளை தானே, ஆசையா தானே கேட்குறா, வாங்கி கொடுப்போம் விடுங்க.
அட உங்களுக்கு தெரியாது நீ, இவ ஒரு அடம் தான் பிடிப்பா, ஏதாவது வேணும்னா பிடிவாதமா இருப்பா. இவளுக்கெல்லாம் எதுவும் வாங்கி கொடுக்க கூடாது நீ.
விடுங்க நீ, எப்பவுமே வாங்கி கொடுக்குறோம், வருஷத்துல ஒரு நாள் தான் வாங்கி கொடுக்குறோம். பிள்ளைக்காக தானே இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம், அதுக்கு சந்தோஷத்துக்கு மீறி என்ன இருக்கு நமக்கு? மருமவளே கவலைப்படாத, மச்சான் அவங்க அக்காவுக்காக நிறைய வெடி வாங்கி வந்து வச்சிருக்கான், அதில் எடுத்தான் தரேன், நீ வெடி.
இல்ல பரவாயில்ல வேண்டாம், அப்புறம் அந்த வெடி வாங்கி வெடிச்சேன்னா அம்மா அதுக்கு வேற திட்டம்.
அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க, நான் எடுத்து வந்து தர சொல்றேன், நீ வெடி.
ம் சரி அப்ப நம்ம வீட்லயும் இந்த வெடி வெடிக்க போறோமா? ஐயா ஜாலி ஜாலி. நான் போயிட்டு என் ஃப்ரெண்டு பூமாரியை கூட்டிட்டு வந்துடுறேன். வெடி வெடிக்கிறோம்னு சொன்னதுல என்ன சந்தோஷம் பாருங்க நீ அந்த பிள்ளைக்கு.
சின்ன பிள்ளைங்க தானே நீ, அதுகளுக்கெல்லாம் இதுல தான் சந்தோஷம்.
என்னங்க நீசு கண்ணமக்கா கூட்டிட்டு வரல?
ஆமா மாப்பிள்ள, எங்க அண்ணி ஏன் கூட்டிட்டு வரல நீங்க?
நானும் வாங்கம்மான்னு கூப்பிட்டேன் தே. ஆனால் அவங்களுக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மாத்திரை போட்டு தூங்குறேன்னு சொன்னாங்க. சரி நீங்கள் தூங்குங்க, நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்துட்டோம்.
சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும், பஸ்ஸில் வந்து அலைச்சல் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்க வந்து உட்காருங்க. பலகாரம் சாப்பிட்றீங்களா?
இல்லை தே, இப்போ வேண்டாம், சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன சித்தி ஒரே ஜாலியா இருக்க போல இருக்கு.
ஆமாடி சின்ன பொண்ணு, உண்மையுமே சொல்கிறேன், சந்தோஷமாக தான் இருக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் இது மாதிரிலாம் தீபாவளி கொண்டாட மாட்டோம்ல. இங்கே பலகாரம் சுட்டு சாமி கும்பிட்றது எல்லாமே புதுசாக இருக்குடி, நல்லா இருக்கு.
ஆமா சித்தி, எனக்கும் அப்படிதான் இருக்கு. உண்மையுமே நம்ம இது மாதிரிலாம் கொண்டாடினதே இல்லைல்ல, இதெல்லாம் புதுசா இருக்கு சித்தி எனக்கே.
இதுக்கே ரெண்டு பேரும் இப்படி சொல்றீங்களே, இன்னும் நாளைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் பலகாரம் செஞ்சதெல்லாம் பக்கத்து வீட்டுக்கு கொடுப்போம், அவங்களும் நம்ம வீட்டில் கொண்டு வந்து கொடுப்பாங்க, நல்லா இருக்கும். வீட்டுக்கு வரவு முறையெல்லாம் வரும்.
சின்ன பொண்ணு, அண்ணி சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நீ தெரிஞ்சு பண்ணியோ தெரியாமல் பண்ணியோ, ஆனால் மாப்பிள்ளையை கட்டிட்டு வந்து ரொம்ப நல்லது பண்ணிட்டடி.
ஏன் சித்தி எப்படி சொல்ற?
ஆமாடி சின்ன பொண்ணு, இதுவே நம்ம வீடை யோசிச்சு பாரு, இந்நேரம் வெறிச்சோடி போய் கிடக்கும். 2 நாள் கழிச்சு நம்ம வீட்டிலேருந்து யாராவது வருவாங்க. ஆனால் இங்கே பாரு, எல்லாரும் வெளியில ஊரில் இருந்தாலும் கரெக்டாக தீபாவளிக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க, பலகாரம் சுடுறாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கே புதுசாக இருக்குடி. நான் எப்பவும் போல் நம்ம வீட்டு மாதிரி இருக்கும் தீபாவளின்னு நினச்ச இந்த தடவை, ஆனால் நல்லா இருக்குடி.
ஆமா சித்தி, நானும் என்னென்னமோ நினைச்சேன், எங்க அம்மா அப்பா வருவாங்க, என்னை தலை தீபாவளிக்கு வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்கன்னு. நம்ம நினைச்சது இது நடக்குது. ஆனா இப்போ சொல்றேன், உண்மையுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சித்தி. நீ என் கூட இருக்க, பத்தாவதுக்கு எங்க அத்தை எனக்காக எல்லாத்துலயும் சப்போர்ட்டிவா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சித்தி.
சரி சரி, அதே சந்தோஷத்தோட போய் உன் தம்பி உனக்காக நிறைய வெடி வாங்கி வச்சிருக்கான், அதெல்லாம் எடுத்து அந்த வெடிங்க. இப்போ வெடிக்காம எப்போ வெடிக்க போறீங்க?
சித்தி, தலை தீபாவளினா வெடி வெடிச்சே ஆகணுமா? இன்னும் என்ன நாங்க ரெண்டும் சின்ன பிள்ளையா?
அப்படியெல்லாம் சொல்லாத சின்ன பொண்ணு, இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம். போ போய் எடுத்து வந்து வெடிங்க. தலை தீபாவளி அன்னைக்கு வெடி வெடிக்காம இருக்கிறது நல்லாவா இருக்கு? போங்க போய் எடுத்து வந்து வெடிங்க.
அப்படி சொல்லுங்க, நீ எது சொன்னாலும் ஏதாவது குத்தம் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாவ. போ சின்ன பொண்ணு, உனக்காக தான் உன் தம்பி ஆசை ஆசையாக எல்லாம் வாங்கி வந்து வச்சிருக்கான். போய் தம்பி எடுத்து தர சொல்லி வெடிங்க.
சித்தி, வெடியை தம்பியும் அவங்களும் வெடிக்கட்டும், நான் உங்க கூட கூட மாட ஒத்தாசை பண்றேன்.
சின்ன பொண்ணு அதெல்லாம் நீ எதுவும் பண்ண வேண்டாம். எல்லா வேலையும் நானும் அண்ணியும் சேர்ந்தே முடிச்சிட்டோம். இன்னும் ஒரே ஒரு வேலை தான் இருக்கு, சுழியம் போடணும், அதுக்கப்புறம் இட்லி அவிக்கணும். அதை ரெண்டே அவிச்சோம்னா சாமி கும்பிட்டுறலாம். இன்னும் விடியட்டும், அதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ணிக்கலாம். நீங்க போங்க போய் வெடியெல்லாம் எடுத்து வெடிங்க.
அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். நானே ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறேன், நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க. இது நீங்களே சொல்லும்போது நான் என்ன வேணான்னு சொல்ல போகிறேன்? சரி வாங்குங்க, நம்ம போய் வெடி எடுத்து வெடிப்போம்.
சின்ன பொண்ணு, நான் வரும்போதே பசங்க ஃபோன் பண்ணாங்க, ஊர்லேருந்து வந்திருக்காங்களாம். ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டா.
ஏங்க இதெல்லாம் ஏங்க என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? போங்க போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க, போய் பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல. போங்க போயிட்டு வாங்க.
இல்லை சின்ன பொண்ணு, என்னதான் இருந்தாலும் இது நாள் வரையும் நான் தனியாக இருந்தேன். அதனால நினச்ச நேரத்துக்கு போவேன், நினச்ச நேரத்துக்கு வருவேன். ஆனால் இனிமேல் இப்படி இருக்க முடியாதுல்ல. எனக்காக ஒருத்தி நீ இருக்கல்ல, உன்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
ஏங்க போதும் உங்கள் லவ். சோனி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கா, போயிட்டு வாங்க.
சரி சின்ன பொண்ணு, நீங்கள் நான் அத்தையோடய அண்ணியோடய இரு, நான் உடனே போயிட்டு உடனே வந்துடுறேன். ஓகேவா?
ம் சரிங்க, போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க. எல்லாரும் ஃபோன் பண்ணுற மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. அப்புறம் வரும்போது கோன் வாங்கிட்டு வாங்க. மருதாணி பறிச்சு அரைக்கலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். கோன் வாங்கிட்டு வந்துருங்க கையில் போட்டுக்கிறதுக்கு.
சரி சின்ன பொண்ணு, நான் போய் பசங்களை பார்த்துட்டு வரும்போது வாங்கிட்டு வரேன்.
அத்தை, கோனை அம்மா எங்களுக்கு வாங்கியாந்து கொடுத்துருக்காங்க, அதுவே இருக்குது. நாங்களும் இன்னும் போடலை, இனிமேல் தான் போட போகிறோம். வாங்க நம்ம எல்லாரும் அதிலே போட்டுக்கலாம்.
அப்புறம் என்ன சின்ன பொண்ணு, அதான் சோனி வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்கிறாள், போட்டுக்க. நான் வேணும்னா இன்னொன்று வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க.
ஆமாம், உன் தம்பி எங்கே நம்ம பின்னாடியே வந்தான், ஆளே காணோம்.
அவன் எங்கே ஃபோன் பேசிக்கிட்டு தாங்க நின்றுட்டு இருந்தான். அவன் ஃப்ரெண்ட்ஸும் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்களாம், நாளைக்கு படத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். அதான் டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருந்தாங்க.
சரி சரி, அவன் வந்தாக்கில் வெடி வெடிக்கணும்னு ஆசையாக இருந்தால் வெடி வெடி, எனக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காத, சரியா?
அட போங்கங்க, நீங்கள் வேறு. இன்னும் இன்னும் நான் சின்ன பிள்ளையா வெடி வெடிக்கிறதுக்கு? நீங்கள் வந்துருங்க, அவங்க சொல்கிற மாதிரி சாயங்காலத்துக்கு கொஞ்சோண்டு வெடிக்கலாம்.
ம் சரி, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க. நீ ஏன் சோனி அப்படியே நின்றுட்டு இருக்க? போ போய் கோன் எடுத்துட்டு வா, நான் போட்டு விட்றேன்.
அத்தை, உங்களுக்கு மெஹந்தி டிசைன்லாம் போட தெரியுமா?
என்ன சோனி இப்படி கேட்டுட்ட? ஃபேஷன் டிசைன் படிச்சிருக்கேன், அது கூடவா தெரியாமல் இருப்பேன்? போ போய் எடுத்துட்டு வா. ஏன் உனக்கு போட தெரியாதா?
இல்லத்த, எப்போவுமே எல்லாருக்கும் நான் போட்டு விட்ருவேன். எனக்கு மட்டும் போட்டு விட ஆளே இருக்காது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கையில் மட்டும் நான் போட்டுக்குவேன்.
சரி சரி போ, அதான் இப்போ நான் இருக்கேன்ல, நான் போட்டு விட்றேன், போய் எடுத்துட்டு வா.
ம் சரித்த.
டேய் மச்சான், நீ ஏன்டா என்னைய அவங்கள மாதிரி டார்ச்சர் பண்ற? நான் தான் வரலன்னு சொல்றேன்ல, விடுங்களேன்டா. டேய் மச்சான், உனக்கு சேர்த்து அவங்க டிக்கெட் புக் பண்ணிட்டாங்கடா, நீ ஏன்டா வரலன்னு சொல்ற? டேய் மச்சான் பிரதீப், புரிஞ்சுக்கடா. தீபாவளி எதுமா என்னால பார்க்க முடியுமா முடியாதோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் அவங்க வீட்லேயே நான் தீபாவளி கொண்டாட வேண்டியதாக போச்சு. இப்போ போய் படத்துக்கு வா படத்துக்கு வான்னா எப்படிடா வர முடியும்? டேய் 3 மணி நேரம் தான்டா படம், அதுக்கப்புறம் உன் ஆளே போயிட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இரு. வாடா போயிட்டு வரலாம். சாரி மச்சான், இதுக்கப்புறம்லாம் கம்பல் பண்ணாத, நான் வரல. டேய் ரொம்ப பண்ணாதீங்கடா, நீங்கள் மட்டும்தான் அதிசயமாக லவ் பண்ணுற மாதிரி. ஏன் நாங்களா லவ் பண்ணலையா? எங்களால நாங்கள் பார்க்க மாட்டோமா? ரொம்ப பண்ணுறீங்கடா. நான் எப்போ மச்சான் உன் ஆளை பார்க்க வேணாம்னு சொன்னேன்? நீயும் உட்காந்து நாள் பூரா பாரு, நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன்? எப்பா சாமி, உனக்கெல்லாம் எதுவும் பேச முடியாது, ஆளை விடு, ஃபோனை வை. ஏய் நான் ஒன்றும் உங்களுக்கு ஃபோன் பண்ணல, நீங்களா தான்டா ஃபோன் பண்ணி என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வைங்கடா ஃபோனை.
ஐயோ, இவங்க வேற நிற்கிறாங்களே. இப்போ எப்படி நம்ம மாடியில் போய் அதை எடுத்துகிட்டு வர்றது? ஏங்க வழியை விடுங்க, நான் மாடிக்கு போகணும்.
போ, யார் வேணான்னு சொன்னா?
எப்படி போகிறது? இது மாதிரி பாதையை மறைச்சிக்கிட்டு நின்னா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இப்படி தான் நிற்பேன், நீ போ.
ஏங்க ப்ளீஸுங்க, வழியை விடுங்கங்க. நான் கோன் எடுத்துகிட்டு போகணும், கையில் மருதாணி போடணும்.
போட்டுக்கோ, நான் ஒன்றும் வேணான்னு சொல்லலையே.
நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஆனால் என்னை தான் போக விட மாட்டீங்களே. நான் போனால் தானே அதை எடுத்து வந்து என் கையில் மருதாணி போட்டுக்க முடியும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இப்படி தான் நிற்பேன்.
ஏங்க விளாடாதீங்க, தள்ளுங்க. வெளியில் அம்மா அத்தை எல்லாரும் இருக்காங்க, பார்த்தாங்கன்னா அது வேற. விடுங்க.
சரி ஓகே, நான் வழி விடுறேன். ஆனால் நீ எனக்காக ஒன்று பண்ணணும்.
சாருக்கு அப்படி நாங்கள் என்ன பண்ணணும்?
நான் உன்னை ஒரே ஒரு தடவை ஹக் பண்ணிக்கவா?
என்னது கட்டி பிடிக்க போகிறீங்களா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் போகிறேன்.
ஏ அம்மு, நான் என்னடி லிப்லாக்காடி கேட்டேன்? சாதாரண ஒரு ஹக் தானடி, அதுக்கே ஏன்டி இப்படி பிகு பண்ணுற?
உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் பாட்டுங்க சாதாரணமாக கேட்டுட்டு போயிடுவீங்க. இங்கே பிரச்சனை வந்தால் யார் பார்த்துக்கிறதா?
ஏய் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுடி, எல்லாரும் வெளியில இருக்காங்க. ஒரே ஒரு தடவை தானே, ஒரே ஒரு ஹக் பண்ணிக்கிறேன்டி. Please D Ammu, please D Ammu.
ஏதோ முடிவு பண்ணி தான் வந்திருக்கீங்க, எங்கிட்ட பிரச்சனை வராமல் இருந்தால் சரி.
அதெல்லாம் வராதுடி அம்மு. உன் தங்கச்சியுமே அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா, வீட்டில் உன் தங்கச்சியுமே இல்லை, ஓகேவா? அதனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது, பயப்படாத.
ம் சரி,
சரிண்ணா ஹக் பண்ணிக்கவா?
அதுக்கு தான் சரின்னு சொன்னேன். சீக்கிரம் ஹக் பண்ணுங்க, நான் போகிறேன்.
ஏய் என்னடி இப்படி பேசுற? ஒரு ரொமான்ஸ் எல்லாம் பேசவே மாட்டியா நீ?
ஆமாங்க, யாராவது வந்துட போகிறாங்கன்னு பயந்துட்டு இருக்கேன். இப்போ ரொமான்ஸாக பேச சொல்லுங்கள். ஐயோ ஏங்க இப்படி பண்ணுறீங்க?
ஏம்மா தாயே, நீ ரொமான்ஸ் எல்லாம் பண்ண வேண்டாம், ஆளை விடு.